ஒரு டிக்கெட் நாலு படம் உங்கள் டிஸ்னி பிளஸ் ஹாட்ஸ்டாரில்.
The Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
காலையில் ராஜினாமா, மாலையில் முதல்வர். எழுதி வச்சுக்கோ, சபதமிட்ட லாலு மகன். குப்பை மீண்டும் தொட்டிக்கே போயிடுச்சு. பச்சோந்தி குமாராக அழைக்கப்படுவார்.
इसमें जवाब जनता देगी।
பெண் விஐபி பிரமுகரின் கடும் விமர்சனம். அதிரும் bihar அரசியல் களம்.
दे दिया, समझ गए ना? आज हमने मुख्यमंत्री से इस्तीफा दे दिया।
bihar மாநிலத்தில் பாஜகவுடன் ஐக்கிய ஜனதா தளம் கட்சி கூட்டணி அமைத்து nitish kumar தலைமையில் ஆட்சி அமைந்தது. ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக பாஜகவுடன் கூட்டணியை முறித்த nitish kumar ஐக்கிய ஜனதா தளம், ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் உள்ளடக்கிய மகா கூட்டணியை அமைத்து மீண்டும் nitish kumar முதல்வராக பதவி வகித்து வந்தார். துணை முதல்வராக tejshviyadav பதவி வகித்து வருகிறார். இந்த நிலையில்தான் ஆளும் கட்சி கூட்டணிக்குள் சில முரண்பாடுகள் இருந்ததாக பேசப்பட்டு வந்தது. மேலும் nitish kumar மகா கூட்டணியிலிருந்து விலகி பாஜகவுடன் கூட்டணி அமைக்க உள்ளதாகவும் தகவல்கள் வெளியானது. இந்த சூழலில் குடியரசு தின விழாவை ஒட்டி ஆளுநர் அளித்த தேநீர் விருந்தில் nitish kumar மட்டுமே பங்கேற்றிருந்தார். துணை முதல்வர் tejshviyadav பங்கேற்கவில்லை. கூட்டணிக்குள் ஏற்பட்ட பிளவு காரணமாகத்தான் தேஜஸ்வி பங்கேற்கவில்லை என்று பலரும் பேசி வந்தனர். tejshviyadav தேநீர் விருந்தில் பங்கேற்காதது குறித்து முதல்வர் நிதிஷ்குமாரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்ப, யார் வரவில்லையோ அவர்களிடம்தான் இது குறித்து கேட்க வேண்டும் என்று பதிலளித்தார். ஐக்கிய ஜனதா தளம் கட்சி சார்பாக நாங்கள் மகா கூட்டணியில்தான் இருக்கிறோம் என்று தெரிவித்திருந்தனர். பீகாரில் ஏற்பட்ட பரபரப்பான அரசியல் சூழலில் bihar ஆளுநர் ராஜேந்திர அர்லேக்கரை ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதியான இன்று காலை பத்து முப்பது மணி அளவில் முதல்வர் nitish kumar சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது ஆளுநரிடம் தனது ராஜினாமா கடிதத்தை அளித்தார். இதனையடுத்து நிதிஷ்குமாரின் ராஜினாமா கடிதத்தை ஆளுநர் ஏற்றுக்கொண்டதாக அறிவித்திருந்தார். ஆளுநரின் இந்த சந்திப்பிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த nitish kumar, இன்று நான் முதல்வர் பதவியை ராஜினாமா செய்துள்ளேன். மேலும் மாநிலத்தில் ஆட்சியை கலைக்குமாறு ஆளுநரிடம் கூறியுள்ளேன். பலரிடமும் ஆலோசனை கேட்ட பிறகே இந்த முடிவை எடுத்துள்ளேன். அரசியல் சூழ்நிலை காரணமாக மகா கூட்டணி முறிந்துவிட்டது. மகா கூட்டணியில் ஏற்பட்ட குழப்பங்களை சரி செய்ய முயற்சித்தும் முடியவில்லை. எனவே மகா கூட்டணியில் இருந்து விலகிவிட்டேன். அதே சமயம் புதிய கூட்டணியை அமைப்பேன் என தெரிவித்திருந்தார். இதையடுத்து நிதிஷ்குமாரை வட இந்திய ஊடகங்கள் பல்திராம் என அழைத்து விமர்சிக்க தொடங்கினர். அதாவது முதல்வர் பதவிக்காக நம்பகத்தன்மையற்ற ஒருவராக nitish kumar மாறியுள்ளதாக விமர்சனங்களை அவை முன்வைத்தன.
முன்னதாக இன்று காலையில் நடைபெற்ற ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் எம்எல்ஏக்கள் கூட்டத்தில் கூட்டணி குறித்து முடிவெடுக்க நிதிஷ்குமாருக்கு அதிகாரம் வழங்கி அக்கட்சியின் எம்எல்ஏக்கள் அறிவித்திருந்தனர். அதே சமயம் பாஜக எம்எல்ஏக்களின் கூட்டம் பாட்னாவில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் நிதிஷ்குமாருக்கு நிபந்தனையுடன் ஆதரவு தருவது குறித்து ஆலோசிக்கப்பட்டு வருவதாகவும் தகவல் வெளியாகியிருந்தது. இந்த சூழலில் பீகாரில் பாஜக தேசிய தலைவர் நட்டா பாட்னா விரைந்துள்ளார். இந்த நிலையில் முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த இரண்டு மணி நேரத்தில் பாஜக ஆதரவுடன் பாஜக ஆதரவு கடிதத்தை ஆளுநரிடம் வழங்கி மீண்டும் ஆட்சியமைக்க நிதிஷ்குமார் உரிமை கோரியுள்ளார். அந்த கடிதத்தில் தனக்கு நூற்றி இருபத்தி எட்டு எம்எல்ஏக்களின் ஆதரவு இருப்பதாகவும் நிதிஷ்குமார் தெரிவித்துள்ளார். மேலும் பாஜகவின் சாம்ராட் சௌத்ரி மற்றும் விஜய் சின்ஹா ஆகியோர் துணை முதலமைச்சர்களாக ஜனவரி இருபத்தி எட்டு மாலை ஐந்து மணிக்கு பதவியேற்றுக் கொண்டனர். நிதிஷ்குமார் பதவியேற்பு விழா பாட்னா ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. அப்போது மோடி மோடி என பாஜகவினர் கோஷம் எழுப்பினர். பாஜக ஆதரவுடன் ஐக்கிய ஜனதா தளம் தலைவர் நிதிஷ்குமார் இன்று பீகாரின் முதல் மந்திரியாக மீண்டும் பதவியேற்றுக் கொண்டார்.
प्रतिज्ञान करता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
அவர் ஒன்பதாவது முறையாக முதல் மந்திரியாக பதவியேற்றுள்ளார். பாஜகவை சேர்ந்த சாம்ராட் சௌத்ரி, விஜய் சின்ஹா ஆகிய இரண்டு பேரும் துணை முதல்வர்களாக பதவியேற்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் நிதிஷ்குமாரின் முடிவு குறித்து ஆர்ஜேடி கட்சி தலைவர் லாலு பிரசாத் யாதவின் மகனும் துணை முதல்வராக இருந்தவருமான tejshviyadav கூறியதாவது: நாங்கள் அளித்த வாக்குறுதிகளை ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சி நிறைவேற்றியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுடன் ஐக்கிய ஜனதா தளம் கட்சிக்கு முடிவு கட்டப்படும். இதனை நான் எழுதி தருகிறேன். பொதுமக்கள் எங்களுடன் உள்ளனர். இவ்வாறு அவர் கூறினார். இதேபோல லாலு பிரசாத் மகள் ரோகிணி ஆச்சாரியா யாதவ் எக்ஸ் சமூக வலைதளத்தில் வெளியிட்ட பதிவில், குப்பை மீண்டும் தொட்டிக்கே செல்கிறது, குப்பையின் துர்நாற்றத்தால் அவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கின்றனர் என காட்டமாக குறிப்பிட்டு குப்பை வண்டியை பதிவிட்டுள்ளார். இது bihar அரசியலில் பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.
जो नया गठबंधन डेढ़ महीना से बनाए थे, डेढ़ हैं डेढ़ साल से, तो यहाँ पर भी जो स्थिति इधर आकर के ठीक नहीं लगी है। और जिस तरह से लोगों का दावा हो रहा था, जो इतना मेहनत किया जाता था।
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.